நான் யாருடைய பிள்ளை அப்படின்னு சொன்னா, நான் வந்து யானேல் வானோர் ரம்மானை தலைமகனை தன்னல் ஆரூர் தடங்கடலை தொடர்ந்தாரை அடங்கச் செய்வானுடைய பிள்ளை நான். என்னை யாரும் எந்த விதத்திலும் பாதிக்க முடியாது. அந்த உறுதிப்பாடு உங்களுக்கு இருக்கணும். அவன் அதை வச்சுட்டு இருக்கானம்மா, எம்மா இதை எல்லாரும் வந்து கேட்கிறாங்க குழந்தைங்களா. ஒருத்தங்க வந்து அது மாதிரி நமக்கு ஒரு மாற்று செய்வதற்கு அவன் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சும்மா ஒரு மந்திரவாதி போய் மாற்று செய்வானா? இவங்க போய் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தாதானே செய்வான். அப்படி ஒருத்தன் உங்களை கெடுக்கிறதுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து போய் கெடுக்கிறதுக்கு நீங்க என்ன அவங்களுக்கு சொத்தெழுதி உங்ககிட்ட இருந்து சொத்தை பிடுங்க போறாங்களே? யாருனாலும் இதே எண்ணம். இந்த மாதிரி ஒரு எண்ணமே நம்ம மனசுக்குள்ள வரக்கூடாது குழந்தைங்களா. இந்த எண்ணமே நம்ம என்ன நம்ம சிந்தனைக்குள்ள வரக்கூடாது. நான் வந்து பேரண்ட நாயகனுடைய குழந்தை, என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிடிப்பு இருக்கணும். மனதுக்குள்ள உங்களுக்கு ஒரு உறுதிப்பாடு இருக்கணும். அப்படி உறுதிப்பாடு இருந்தாதான் அந்த இது அது எதுல வரும் அப்படின்னா, நீங்க வாசி பண்ணீங்கன்னா வந்துரும். இப்போ நீங்க வந்து வாசிக்கணும். உங்களை கூட்டிட்டு போறேன் குழந்தைங்களா. எப்படி கூட்டிட்டு போறேன் பாருங்க. வலது கை இருக்குல்லம்மா, இங்க பாருங்க, எல்லாரும் வலது கையை பாருங்க. வலது கை எப்படி வச்சிருக்கீங்களா? வலது கைக்கு வலது கை கட்டை விரல் இருக்குல்ல, அதை வந்து வலது கை உள்ளங்கையில இங்க பாருங்க. வலது கை கீழே இருக்கட்டும் குழந்தைங்களா. வலது கை உள்ளங்கைக்குள்ள இந்த கட்டை விரல் இருக்கட்டும், சரியாப்பா? இப்ப இந்த இந்த மிச்சம் இருக்க விரல் இப்படி அடியில வச்சுக்கோங்க, சரியா? இப்படி வச்சுட்டு இதுக்கு மேல இங்க பாருங்க, இது தெரிய மாட்டேங்கோ, தெரியுதா உங்க எல்லாருக்கும் தெரியுதா? இந்த கட்டை விரலுக்கு மேல ஒண்ணும் இல்ல, வெரி சிம்பிள். நான் நான் தான் உங்களுக்கு சொல்ல தெரியாம சொல்றேன். இங்க பாருங்க, வச்சிருக்கீங்களா? இதுக்கு மேல இந்த கட்டை விரல் வச்சிருக்காங்க. வெரி சிம்பிள்மா. இந்த இந்த கட்டை விரல உள்ளங்கைக்குள்ள வைங்க, அந்த கட்டை விரல் கொண்டு மூடுங்க, கையை அப்படி வச்சிருங்க. என்ன இதுல என்ன சிம்பிள்னா, இந்த இந்த விரல் இப்படி இருக்கணும். இடது கை விரல் இதுல வைக்கிறீங்க, அதான் முக்கியம். வலது கை மேல் நோக்கி இருக்கணும், அதுக்கு மேல இடது கை விரல் இருக்கணும், அதுக்கு மேல வலது கை பெருவிரல வைக்கிறீங்க, இந்த கையை அப்படி வச்சு. இது வைக்க வேண்டிய இடம் இதே ஸ்தானம், இதே ஸ்தானமா. இதுல என்ன போகும்? பித்ரு சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்க எங்க கோயில்களுக்கு போனாலும், எங்க அருள்வாக்கு சொல்ற இடத்துக்கு போனாலும், எங்க சோதிடம் பார்க்க போனாலும், யாருக்குனாலும் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இவங்க வந்து இவங்களுக்கு பித்ரு சாபம் இருக்கு, இவங்களுக்கு ஆஹ் பிரம்மகத்தி தோஷம் இருக்கு,
நோய் பிணிகள் தீரவும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணவும், மன அமைதி பெறவும், ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றத்தை அடைய தவத்திரு Annai Sagunthala அம்மையார் நடத்தும் ஒரு நாள் முத்திரை பயிற்சியில் இணைய கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அல்லது குரூப்பில் இணையலாம்.
பாதிக்கப்பட்டிருக்கான், ஆத்மகாரகன் பாதிக்கப்பட்டிருக்கான், என்னமோன்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
நம்ம நம்ம விதிதான், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப இத்தனையிலும் இருந்து விடுதலை ஆவதற்கான ஒரு மிக சு மிக சுலபமான முத்திரை குழந்தைங்களா. இந்த முத்திரை வந்து பச்சை பிள்ளைங்க கூட வச்சுப்பாங்க. சிறு குழந்தைங்களை நீங்க மடியில வச்சுக்க கூட இந்த முத்திரையை அவங்க மடியில வச்சுக்கிட்டு அவங்க கைட்டு இதை விளையாட்டு போக்குல சொல்லி வந்தா, ஏதேனும் ஒன்று அவர்களுக்கு இருந்தா கூட, ஏதேனும் ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்தா கூட, நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு, பிரமகத்தி தோஷத்தால் பாதிக்கப்பட்டு, சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு, காலசர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு, இப்படி பலவிதமான தோஷங்கள்ல இருந்து விடுதலை ஆவதற்கான ஒரு முத்திரை இந்த முத்திரை. இதுக்கு பேரு நாகமுத்திரை என்று பெயர். இந்த முத்திரையை நீங்க இப்படி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய சாத்திரங்கள் வேதங்கள் எல்லாமே குண்டலினி பாம்பு அப்படின்னு சொல்றது குழந்தைங்களா. நீங்க வந்து மூச்சை கூட வாசிய நீங்க மூலாதாரத்துல இருந்து நீங்க இயக்க ஆரம்பிக்கும் போது, மூலக்கனலை இயக்க ஆரம்பிக்கும் போது, அம்மா அடிக்கடி ஒரு அடிக்கடி ஒரு ப்ராசஸ் சொல்லுவோம் குழந்தைங்களா. என்ன ப்ராசஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆஹ் நூலேணி பற்றி நுனியேற மாட்டாதார் பாலொன்று பற்றி பண்பின் தலைக்கெடுவார். நூல் ஏணி பற்றி நுனியேற மாட்டாதார் பாலொன்று பற்றி பண்பின் தலைக்கெடும். அப்ப நூல் ஏணியை பற்றி நுனியேற தெரியாதவர்கள் எல்லாரும் அவன் இவன் தோலாந்துருத்தி பாலொன்று பற்றி ஆண்பால் பெண்பால் பலவால் பலவின்பால் என்னவாலோ, ஆஹ் சூப்பர்மா சூப்பர் பாருங்க. அது மாதிரி இது மாதிரி வச்சுட்டு நீங்க பாட்டுல இந்த மாதிரி இதுதான் உங்க பொசிஷன், இவ்வளவுதான். இதை வச்சுட்டு நீங்க உங்க வாசியை கவனிக்கலாம் குழந்தைங்களா. டக்குன்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. இந்த இடகலை பிங்கலைய கடைவதற்கான சாதனம் இது. ரொம்ப தொழில்நுட்பமான பயிற்சி குழந்தைங்களா இந்த நாக ஆஹ் இது ஒரு முறை நீங்க செஞ்சு பாருங்க. நல்ல முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கட்டும். எல்லாம் ஆஹ் எல்லாத்துக்கும் வந்து முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கிறது முக்கியமானது. எல்லாத்துக்கும் நீங்க வந்து செய்யக்கூடிய பயிற்சியில தலை வந்து இப்படி தொங்க வச்சிருக்க கூடாது. நீங்க முடிஞ்சா முதுகுத்தண்டை நிமித்தி வச்சுட்டு ஒரு நெல்முனை அளவு தலையை தூக்கி வச்சுக்கலாம். ஆஹ் எந்த முத்திரைக்கு தலையை தூக்க வேணாம்னா கணேச முத்திரை, கணேச முத்திரை இருக்கு பாருங்க, அதுக்கு நீங்க தலையை தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் வந்து மேருதண்ட முத்திரைக்கு நீங்க தலையை தூக்கி வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை குழந்தைங்களை. இந்த ரெண்டுக்கும் மீதி எல்லாத்துக்கும் நீங்க தலையை தூக்கி வச்சிருந்து செய்யலாம். தலையை தூக்குனா இப்படியெல்லாம் சாய்க்க வேணாங்க. ஒரு நெல்முனை அளவு, ஒரு ரெண்டு நெல்முனை அளவு லேசா அப்படியே நீங்க வச்சுட்டு இதை செய்யலாம் குழந்தைங்களா.
நோய் பிணிகள் தீரவும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணவும், மன அமைதி பெறவும், ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றத்தை அடைய தவத்திரு Annai Sagunthala அம்மையார் நடத்தும் ஒரு நாள் முத்திரை பயிற்சியில் இணைய கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அல்லது குரூப்பில் இணையலாம்.
ஆஹ் எல்லாரும் உம் நம்மளுடைய முன்னோர்கள் யார் நான் யார் நமக்கு நாம யாருக்கு இடையூறு பண்ணமோ, அவங்க நமக்கு என்ன சாபம் கொடுத்தாங்களோ அதுல இருந்து நாம வந்து விடுதலை அடைவதற்கான ஒரு தக்க தருணம் குழந்தைங்களா இது. முன்னோர்கள் போட்ட சாபம், யாரும் யாருக்கும் பட்டுன்னு சாபம் போட்டுறாங்க, அந்த சாபத்தினுடைய விளைவு அவர்களுக்கும் உண்டு. ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் தான். எந்த வினைக்கும் எதிர்வினை ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் தான். நான் சாபம் போட்டுட்டு நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், அவன் கஷ்டப்படுறான் பாரு அப்படின்னா, நீ கொடுத்த சாபத்தினுடைய பலன் உன்னுடைய ஒவ்வொரு நாடி நரம்பிலும் நின்று உன்னுடைய மனதையும் உன்னுடைய உடலையும் உன்னுடைய உணர்வையும் அது வந்து இம்சப்படுத்திக்கிட்டே இருக்கும் குழந்தைங்களா. நீங்க சாபம் போடுறது ஒரு பெரிய காரியம் இல்லை. சாபத்தின் பின் விளைவு கட்டாயம் நம் உடலில் இத்தனை தாக்குதலையும் ஏற்படுத்தும். அதிலிருந்து விடுதலை பெற்றால் ஒழிய நாம் ஆன்ம லாபத்தை சம்பாதிக்க முடியாது. அந்த ஆன்ம லாபம் பெறுவதற்கு நம்மளுடைய இத்தனை சாபங்களிலிருந்து நம்ம விடுதலை ஆகணும். அதுக்கான முத்திரை தான் இந்த முத்திரை. அதனால இதை இடையீடு இல்லாமல் இதை நீங்க செஞ்சு வந்தீங்கன்னா ரொம்ப, நான் வந்து முத்திரைகள் நோய் நீங்குவதற்குன்னு தான் முதல்ல போட்டேன். அப்புறம் நீங்க இந்த வாசி பயிற்சி அப்படிங்கவும் இதுல வந்து என்னுடைய சுய அனுபவத்துல உத்தரபோதி முத்திரை, காலேஸ்வர முத்திரை, இவைகள்லாம் என்னுடைய சுய அனுபவத்துல எனக்கு எந்த எந்த ஆஹ் லாபத்தை செய்தது அப்படிங்கக்கூடியதை உங்க கூட பகிர்ந்து கொள்வதற்கு முனைப்பா இருந்தேன். அப்புறம் ஒவ்வொரு முத்திரையாக திருவருள் வந்து இந்த நாகமுத்திரை இன்றைக்கு உங்களுக்கு உணர்த்த சொல்லி திருவருள் திட்டம். அப்ப நாகமுத்திரையினுடைய ரகசியம் என்ன அப்படிங்கும்போது அந்த அதுவும் திருவருளே இவ்வளவு சாபத்திலும் இருந்து அது விடுதலை பண்ணி தருது. அது எல்லாருமே நம்ம எல்லாருக்கும் யாருமே வந்து ராஜம்சத்துல இருக்கிறவங்க எதுக்கு கண்ணு வந்து பிறந்திருக்கிறோம்? ராஜம்சத்துல இருக்கக்கூடியவங்க இறைவனுடைய திருவடியில எல்லாம் வந்து இருப்ப- இருந்துகிட்டே இருப்பாங்க. எல்லாரும் நம்ம எல்லாருமே வந்து பிறந்துட்டோம் பூமியில. மாணிக்க வாசகர் சொல்லாரு, தன்னை என்னோ என்னை அவனோடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்தான் அப்படிங்கிறார்.
இவர் திருஞான சம்பந்தர் சொல்வார், நான் அவன் கூட தான் இருந்தேன், இப்ப அவனை விட்டு என்னை வெளியே தள்ளிட்டான் அப்படின்னு சொல்வார். அப்ப நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் அந்த பேரண்ட நாயகனை விட்டு நாம வெளியே வந்திருக்கிறோம். முதல்ல நெல்லெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம உண்ணும் உணவு எப்படி நமக்கு கிடைக்கப்படுது அப்படின்னா, அது எல்லாம் ஆவியாகி மேகமாகி மேகத்திலிருந்து பூமிக்கு வந்து அது நம்ம விதைக்கிற விதையில கலந்து அது திரும்ப முளையாகி அது திரும்ப வித்தாகி அது திரும்ப வந்து நமக்கு உணவாகி அந்த உணவை நம்ம ஜீரணிச்சு அது இருபத்தி ஒரு நாட்கள் தந்தன் பாகத்தை எடுத்துக்கொண்டு அந்த இருபத்தி ஒரு நாளையில அது ரத்தமாக, சுக்கிலமாக, அப்புறம் வந்து மசில்ஸாக, அப்புறம் திசுக்களாக, நிணநீராக, ஏழு தாதுக்கள் அப்படிங்கிற வகையில அந்த நம்ம உண்ட உணவு ஏழு தாதுக்களாக பிரிக்கப்பட்டு கடைசி ஒரு துளி சுக்கிலமாகி அது ஒரு துளி சுரோனிதத்தோடு இணைந்து இந்த உடல் நமக்கு கிடைக்கி, தகப்பனார் வயிற்றுல ரெண்டு மாதம் இருந்து தாயார் வயிற்றுல பத்து மாதம் இருந்து ஒவ்வொரு ஜீவனுக்கும் கருவினுடைய நாள் வந்து பன்னிரெண்டு மாதம் எல்லா ஜீவர்களுக்கும். அது மாதிரி இருந்துதான் நாம் இந்த உடலை எடுத்து வந்திருக்கிறோம். இந்த உடல் வந்து இப்ப நம்ம எடுத்துக்கொண்ட உடலுக்கு இந்த உணவு வகைகளால நான் நாம் பிறந்த பிறவிகளினுடைய ரகசியத்தினால பலவிதமான தடைகள் உள்ளது. அந்த தடைகள் நீங்கினால் ஒழிய நாம் பேரண்ட நாயகனை அடைய முடியாது. அதை அடைவதற்கான ஒரு சாதனம் தான் இந்த முத்திரை. அற்புதமான முத்திரை குழந்தைங்களா.